ரிஸ்ட் அண்ட் ஃபிங்கர் ஸ்ட்ரெச் பண்ணுறப்போ நம்மளோட ஹேண்ட் அலைன்மெண்ட் இப்படி இருக்கணும். நம்ம இந்த இடத்த அப்படி கவர் பண்ணி கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி இப்படி லைட்டாக ஜென்டலாக புஷ் பண்ணால் போதும், நம்மளுக்கு இந்த இடம் ஃபுல்லாக ஸ்ட்ரெச் வரும். இந்த ஸ்ட்ரெச் பண்ணும்போது நடக்கிற காமனான மிஸ்டேக்ஸ் என்னென்னா, இந்த பகுதி ஃபுல்லாக கவர் பண்ணாமல் இந்த விரலோட டிப்ஸை மட்டும் பிடிச்சிருப்பாங்க. இப்படி பிடிச்சி இப்படி இப்படி வளைப்பாங்க, அது தப்பு. ஸோ இந்த கம்ப்ளீட்டாக அந்த ஹேண்டை ஃபுல்லாக கிராஸ்ப் கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி பிடிச்சி அப்படி ஜென்டலாக ஃபோர்ஸ் கொடுத்தா போதும், நம்மளுக்கு நல்ல ஸ்ட்ரெச் கிடைக்கும். இந்த இடத்துல இந்த லோ பேக் ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு இந்த பொசிஷனுக்கு போவோம். அப்போ நம்மளுக்கு இந்த ஆர்ம் பிட்லேயும் ஸ்ட்ரெச் வரும். அதே மாதிரி இங்கே ரைட்டாக கையை தூக்கிக்கலாம் கொஞ்சம். இதில் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னா, அந்த கால் இப்படி இருக்கும், இப்படி இருக்கக்கூடாது. இந்த ஃபுட் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக தான் இப்படி தான் இருக்கும். ஸோ இது தப்பு, இதுதான் கரெக்ட். இந்த அவுட்டர் ஹிப் ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு இந்த லெக்கை கிராஸ் பண்ணணும். அப்போ வந்து அடுத்த லெக் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடாது, இப்படி பெண்ட் பண்ணி தான் இருக்கணும். ஸோ இப்படி வந்ததுக்கப்புறம் தான் இதை நம்ம ஸ்ட்ரெச் பண்ணணும். இந்த காலை ஸ்ட்ரைட்டாக வச்சு பண்ணும்போது உங்களுக்கு ஃபுல் ஸ்ட்ரெச் கிடைக்காது. இந்த காலை மடக்கும் போது தான் இன்னும் நல்ல புல் ஃபோர்ஸ் கிடைக்கும் இந்த இடத்துல. பைசெப் ஸ்ட்ரெச் வந்து இந்த ஹேண்ட்ஸ் வந்து நம்ம ஃபீட்டை பார்த்து தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். ஸோ இந்த பொசிஷன் ஆரம்பித்து நல்லா எவ்வளோ தூரம் மேலே ஹிப்பை ரைஸ் பண்ண முடியுமோ ரைஸ் பண்ணணும். அப்புறம் கிராஜுவலாக கொண்டு வந்து பாடி கொண்டு வந்து இப்படி தான் ரெஸ்ட் பண்ணணும். ஸோ இதில் காமனாக பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, இப்படி உட்காந்து இப்படி பண்ணிவிட்டு இந்த ஹிப் வந்து கீழே வந்து தரையில் வந்து மோதும், கொலிஷன் ஆகும். அப்படி ஆகக்கூடாது, அது வந்து இன்கரெக்ட். அடுத்து இந்த குளூட்டியல் ஸ்ட்ரெச். இந்த ஸ்ட்ரெச் பண்ணும்போது படுத்த நிலையிலேருந்து காலை இப்படி கிராஸ் பண்ணி இப்படி பண்ணுவாங்கள்ல. இதில் வந்து காமனாக பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, இப்படி புல் பண்ணுறப்போ இந்த மூட்டு வந்து இப்படி கீழே இந்த மூட்டு பகுதி வந்து நம்ம ஷோல்டரை பார்த்து இப்படி வரும். ஸோ அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும் ஆக்சுவலாக. ஸோ இந்த ஒரு பக்கம் கை இப்படி புல் பண்ணுறப்போ இந்த கையை வச்சு நம்ம மூட்டை அப்படி அழுத்தி பிடிச்சிக்கணும். இப்போ இந்த வியூ பாருங்கள், புரியும். ஸோ இந்த காலை வந்து பிடிச்சி இழுக்கிறப்போ இந்த மூட்டு இந்த பக்கம் வராதபடி இதை முதல்ல ஸ்ட்ரைட்டாக ஃபார்வர்டாக புஷ் பண்ணி இப்படி இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த புல்லையும் மெயின்டைன் பண்ணணும், இதையும் புஷ் பண்ணணும். அப்போ உங்களுக்கு கரெக்டான ஸ்ட்ரெச்சும் இந்த ரீஜனில் கிடைக்கும். ஃப்ரண்ட் தை ஸ்ட்ரெச் பண்ணும்போது நம்ம பாடியோட அலைன்மெண்ட் இப்படி தான் இருக்கணும். ஷோல்டர் வந்து ஸ்டேபிளாக இருக்கணும். இப்படி பிடிச்சி இப்போ இன்னொரு வியூ பாருங்கள். ஸோ இந்த தை ரீஜன் வந்து பின்னாடி போகிறப்போ ஃப்ரண்ட் தையில் நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். இதில் காமனாக பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, இந்த வியூவில் பார்த்தா தெரியும். இப்போ ஷோல்டர் வந்து நம்மளை சப்போர்ட் பண்ணி, இந்த ஷோல்டர் நல்லா சப்போர்ட் பண்ணி பிடிச்சிருக்கணும் நம்மளை. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை ஸ்ட்ரெச் பண்ண ஃபோக்கஸில் இதை விட்டுருவாங்க, இப்படி போயிடும். ஸோ அதனால் அதில் கூட ஷோல்டர் இன்ஜுரி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த ரீஜனை வந்து ப்ராப்பராக அலைன் பண்ணியிருக்கணும். இப்போ இந்த ஸ்ட்ரெச் பாருங்கள், இது ரொம்ப சிம்பிளான ஸ்ட்ரெச். இந்த ஹிப் ஜாயிண்ட்டையும் நீ ஜாயிண்ட்டையும் பெண்ட் பண்ணி இதை பிடிச்சி இழுக்கிறது. இதில் பண்ணுற காமனான மிஸ்டேக் என்னென்னா, இந்த ஃபுட் இப்படியே இருக்கும், சும்மா அப்படியே இருக்கும். ஸோ இது வந்து அந்த ஃபூட்டை வந்து இப்படி வைக்காமல் இப்படி வச்சுக்கிட்டா அது கூடுதல் பெனிஃபிட் ஆங்கிளுக்கும். அவ்வளோ சிம்பிள். ஸோ இப்படி வைக்காமல் இப்படி வச்சு அப்டமன் பண்ணுற ஸ்ட்ரெச்சுக்கு இந்த போஸ்ட் போவாங்களா, இந்த போஸ்ட்டில் நடக்கிற காமனான மிஸ்டேக் என்னென்னா, நம்ம கை இங்கே ஷோல்டர்லேருந்து ஒரு லைன் வரைஞ்சா அது வேர்ட்டிக்கலாக ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போ சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க, ஆனால் ஹேண்ட் வந்து ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்கும், இப்படி இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடாது. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த ஆர்ம் ஃபுல்லாக இந்த பகுதி ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக இருக்கும். நான் எப்போதும் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, ஒரு காலை ஃப்ரண்ட்டில் இப்படி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த ஒரு காலை முன்னாடி வச்சுக்கோமா, அந்த சைடில் கழுத்தை திருப்பலாம். இப்போ இன்னொரு வியூ பார்க்கலாம். இந்த ஃபூட் வந்து நான் இப்படி வைக்கல, இப்படி தான் வச்சுருக்கேன். ஓகே, ரெண்டு பக்கமும். இப்போ ஒரு காலை ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கேன். Another view. Inner தைக்கு ஒரு ஸ்ட்ரெச் இருக்குது. இந்த பொசிஷனில் ஃபூட் எப்படி பாருங்கள், இந்த ஃபூட் வந்து இப்படி இருக்குது, இப்படி இல்லை, இப்படி தான் இருக்குது. ஸோ அப்படி வச்சு பண்ணணும். ஸோ இன்னொரு வியூ பார்க்கலாம். ஸோ என்னோடய ஃபூட் இப்படி இருக்குது, இப்படி இல்லை. ஸோ நான் வந்து ஃபுல்லாக இந்த ஹீலில் உட்காந்துருக்கேன். இப்போ இந்த காலோட அலைன்மெண்ட் எப்படி இருக்கும்னா, இப்படி தூக்கக்கூடாது. சில பேர் வந்து இப்படி தூக்குவாங்க, அப்படி தூக்கக்கூடாது. இப்படி தூக்காமல் ஃப்ரண்ட் ஹிப் ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு இந்த போஸ்ட் போவாங்களா, இந்த போஸ்ட்டில் கையை மேலே தூக்குவாங்க, இல்லைன்னா கையை சைடில் வச்சுருப்பாங்க. இதில் வந்து காமனாக பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, சின்ன ஸ்டெப் எடுத்துகிட்டு ரொம்ப பின்னாடி இப்படி சாய்வாங்க, அது தப்பு. அப்புறம் வந்து இந்த ஃபூட்டை கூட இப்படி அலைன் பண்ணியிருப்பாங்க, இப்படி இருக்கக்கூடாது. இந்த ஃபூட் இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். ஸோ இந்த பொசிஷன் போனாவே ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெச் வந்துடும். கூடுதலாக இந்த இடத்துல மட்டும் நல்லா வரணும் அப்படின்னா நம்ம இந்த அப்டமனை கொஞ்சம் டைட்டாக வச்சுக்கணும். இந்த பேக் ரொம்ப ஆர்ச் பண்ணாமல் அந்த அப்டமன் டைட்டாக வச்சுக்கணும்னா இங்கே ஸ்ட்ரெச் வந்து மேக்ஸிமைஸ் ஆகும். கழுத்துக்கு பண்ணுற ஸ்ட்ரெச்சில் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்து இப்படி பண்ணுவாங்க, அப்படி பண்ணக்கூடாது. இந்த முதல்ல இந்த சைட்வேர்ட் பெண்டிங் பண்ணுறப்போ முதல்ல இந்த கை கொண்டு போய் லாக் பண்ணிக்கணும், இந்த மாதிரி லாக் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் மெதுவாக பெண்ட் பண்ணால் போதும். ஜென்டிலாக பெண்ட் பண்ணிவிட்டு ஜென்டிலாக ஃபோர்ஸ் அப்ளை பண்ணால் போதும். ஸோ சைட் நெக்கில் நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். காஃப் மசில் ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு இந்த வால் யூஸ் பண்ணி பண்ணுவோம்ல, இந்த மாதிரி ஸ்ட்ரெச். ஸோ அப்போ வந்து நம்ம அந்த குதிகால் வந்து நம்ம கிரவுண்டில் டச் ஆகிடணும். இந்த குதிகால் வந்து கிரவுண்டில் டச் ஆகிடணும். ஆனால் காமனாக பண்ணுற மிஸ்டேக் என்னன்னா, இந்த கால் இப்படி திரும்பி இருக்கும், அப்படி திரும்பி இருக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். இந்த லெக்கை கிராஸ் பண்ணி வச்சுட்டு இப்படி பெண்டிங் பண்ணுவாங்க. இது வந்து கேட்டால் ஐடி பேண்ட் ஸ்ட்ரெச்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் ஐடி பேண்ட்லாம் ஸ்ட்ரெச் கிடைக்காது. ஆனால் அந்த லெக்கை கிராஸ் பண்ணி வச்சுட்டு இன்னொரு முக்கியமான ஸ்ட்ரெச் பண்ணலாம். கிராஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ லெஃப்ட் லெக் முன்னாடி கிராஸ் ஆகிருக்குது. அப்போ லெஃப்டில் பாடியை டில்ட் பண்ணணும். ஸோ சாய்க்கிறப்போ இந்த சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரெச் கிடைக்கும். தேவைப்பட்டால் இந்த கையை வச்சு கொஞ்சம் ஃபோர்ஸ் கூட அப்ளை பண்ணலாம். இப்போ ரைட் லெக் முன்னாடி வந்துச்சுன்னா Bend the body to the right side. Apply gentle force. Hamstrings பண்ற ஸ்ட்ரெச்சுக்கு வந்து காலை வந்து இந்த ஹைட்ல வச்சிருப்பாங்க, இல்லை அதுக்கு மேலே கூட வச்சிருப்பாங்க. அந்த ஹைட்ல கூட வச்சுட்டு ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து ஸ்ட்ரெச்சில் இந்த இதில் பண்ற காமனான மிஸ்டேக் என்னன்னா, முதல்ல வந்து இந்த நீ ஜாயிண்ட் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும், இந்த தை மசில்ஸ்லாம் லூஸாக இருக்கும், ஃபூட்டெல்லாம் வந்து கேர்லெஸ்ஸாக அப்படி இப்படி இருக்கும். ஸோ பெண்ட் பண்ணி இப்படி ரவுண்ட் பேக்கில் ரீச் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இந்த காலை வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்காது, இப்படி வளைஞ்சு இந்த பக்கம் திரும்பி இருக்கும். இந்த ஸ்ட்ரெச்சை எப்படி கரெக்டாக பண்ணலாம்னா, முதல்ல இந்த லெக் வந்து ஸ்ட்ரைட்டாக, அந்த ஃபுட் வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படி இருக்கணும். அப்புறம் இந்த ஃபுட் வந்து இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும். மூட்டு மடங்கி தான் இருக்கணும். இந்த நீ ஜாயிண்ட் வந்து ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் மூட்டு மடங்கி தான் இருக்கணும். இந்த பேக்கை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ஃபார்வர்டாக லீன் பண்ணணும். இப்போ அடுத்த வியூ பாருங்க. இப்போ தேவைப்பட்ட இந்த பகுதியை நீங்களே ஸ்லோவாக கீழே கொண்டு வர ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான்.